உலகத்திற்கு 7 ஒளிகள் இருக்கிறது. இந்த வானசாஸ்திர சித்தாந்த அடிப்படையில் 7 ஒளிகளுக்குள்ளே கொண்டு வந்து விட்டார்கள். அது எப்படின்னா, பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாமே ஒவ்வொரு பார்வைகளை கொண்டது. இவை எல்லாவற்றையும் 28 பாகங்களாக பிரித்து அந்த 28 பாகங்களையும் இந்த 7 ஒளிகளுக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். பிற்காலத்தில் 2 ஒளிகள் சேர்க்கப்பட்டது. அது ஒன்று எதிரொளி, ஒன்று நிழல், இப்படி 2 சேர்க்கப்பட்டது. ஆனால் இருக்கிற எல்லாவற்றையுமே, ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட கருத்து இருக்கும். அந்த கருத்துக்களை எல்லாம் கேட்டால் மனிதரால் அதை ஒரு வழிப்படுத்த முடியாது என்பதற்காக எல்லாவற்றையும் இந்த 9 ஒளிகளுக்குள் கொண்டு நிறைத்து விட்டார்கள். இப்போ 9 ஒளிகளுக்குள்ளும் 9 விதமான ஞானங்கள் இருக்கிறது. இந்த 9 விதமான ஞானங்களும் ஒரு மனிதர்கள் எல்லா மனிதர்களையும் அதற்குள் கொண்டு வந்து அவனை மனிதத்தன்மையாக மாற்றி அதிலிருந்து தெய்வத்தன்மையை கொண்டு வருவதற்காக இந்த படைப்பு இருக்கிறது என்று வான சாஸ்திரம் தெளிவாக சொல்லுகிறது.